அசுரர்கள் என்றாலே தீய எண்ணத்துடன் பிறரை துன்புறுத்துபவர்கள் என நினைப்பர். அவர்களில் நல்லெண்ணமுடன் வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவனே கயாசுரன். தன் சக்தியை பெருக்க வேண்டுமென அவன் தவத்தில் ஈடுபட்டான். கயாசுரன் செய்யும் தவத்தால் தனக்கு துன்பம் நேரிடுமோ என நினைத்த இந்திரன் சிவனிடம் முறையிட்டான். தவம் செய்பவருக்கு வரத்தை கொடுப்பது என் கடமை, அதை என்னால் மாற்ற முடியாது. உனக்கு தேவையான உதவியை திருமாலிடம் கேள் என்றார் சிவன். இந்திரனும் திருமாலை சந்தித்தார். இந்திரா, அசுரர்கள் அவர்கள் பெற்ற தவத்தை தீமைக்கே பயன்படுத்துவர். அதனால் கயாசுரனின் தவத்தை கலைக்க நான் முயற்சிக்கிறேன் என்றார் திருமால். திருமாலின் இந்த பதிலை கேட்டு இந்திரன் மகிழ்ச்சியுடன் திரும்பினார். கயாசுரன் தவம் இருக்கும் இடத்திற்கு சென்ற திருமால் கயாசுரனின் பக்தியை கண்டு நெகிழ்ந்து தவத்தை கலைக்கும் எண்ணத்தை கைவிட்டு, கயாசுரா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். சுவாமி, உங்களது திருவுருவம் கண்டு மகிழ்ந்தேன். தேவர்கள், முனிவர்கள், துறவிகளை காட்டிலும் என் உடல் புனிதமாக மதிக்கப்பட வேண்டும். எனது பாதங்களை தொட்டு வணங்குவோரின் பாவங்கள் நீங்கி அவர்கள் புனிதமடைய வேண்டும். இந்த வரத்தை கொடுங்கள் என்று கேட்டான். திருமாலும் அந்த வரத்தை கொடுத்து பின் மறைந்து விட்டார். இந்த வரத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைந்தான் கயாசுரன். மனிதர்கள், முனிவர்கள், அசுரர்கள் அனைவரும் தங்களது இறுதி காலத்தில் கயாசுரனின் பாதம் தொட்டு வணங்கி சொர்க்கம் சென்றடைந்தனர். பாவிகள் பலர் அவர்கள் செய்யும் தவறுக்கு தண்டனையின்றி கயாசுரனின் பாதம் தொட்டு வணங்கி சொர்க்கம் சென்றடைந்ததால் பூமியில் நற்செயல்கள் குறைந்தன. தெய்வ வழிபாடு தடைப்பட்டது. இதனால் பூமியிலிருந்து நரகம் செல்வோர் யாரும் இல்லை. தனக்கென பணி எதுவும் இல்லை என்பதால் கவலையுற்ற யமதர்மன் இதற்கான தீர்வை காண பிரம்மாவை சந்தித்தார். சுவாமி, நரகம் தேவையில்லை என்ற நிலை உருவானதால் பூமியில் பிறப்பு இறப்பு சுழற்சி தடைப்பட்டு நின்றுவிட்டது. அதனால் இந்த பிரச்சனைக்கு நீங்கள்தான் தீர்வு காண வேண்டும் என வேண்டினார் யமதர்மன். பிரம்மா, யமன், சிவன் என மூவரும் திருமாலை சந்தித்தனர். சுவாமி, கயாசுரனுக்கு நீங்கள் கொடுத்த வரத்தால் பூமியில் நற்செயல்கள் ஏதும் நடக்கவில்லை. தீயவர்களும் அவர்கள் செய்யும் பாவத்திற்கு தண்டனையின்றி பயமின்றி வாழ்கின்றனர். இந்த பிரச்சனையை நீங்கள்தான் தீர்த்து வைக்க வேண்டும் என வேண்டினார்கள். திருமாலும் இதற்கு விரைவில் தீர்வு காண்கிறேன் என சொல்லி கயாசுரனை சந்திக்க சென்றார். கயாசுரனை சந்தித்த திருமால், கயாசுரா, நீ பெற்ற வரத்தால் தீயவர்கள் பலர் சொர்க்கம் சென்றடைந்தனர். மரண பயம் என்பதே பூமியில் இல்லாமல் போனது. அந்த பயமே ஒருவனை நல்வழியில் கொண்டு செல்லும். பூ உலகில் நற்செயல்கள் தொடர நீ உதவ வேண்டும் என்று கேட்டார். தனக்கு வரம் கொடுத்த திருமாலே தன்னிடம் வந்து உதவி கேட்பதை நினைத்து பெருமைப்பட்ட அசுரன், தங்களுக்கு என்ன உதவி வேண்டும் கேளுங்கள் என்றான். நீ பெற்ற வரத்தின் பயனாக உன் மூலம் பலர் தீயவர்கள் சொர்க்கம் சென்றுள்ளனர். அவர்கள் செய்த பாவம் நம்மை சேருமோ என்ற அச்சம் உண்டாகின்றது. அச்சத்தை போக்கவும் நடந்தவற்றை நல்லதாக்கவும் ஒரு வேள்வி நடத்த வேண்டும்.
அதற்கான புனிதமான இடம் இந்த பூமியில் வேறு எதுவும் இல்லை. இப்பொழுது இருக்கும் நிலைமையில் உன் உடலே புனிதமாக உள்ளது. எனவே வேள்விக்காக உனது உடலை தானமாக தர வேண்டும் என்றார் திருமால். சற்று நேரம் யோசித்த கயாசுரன், என் உடலை தானமாக தருகிறேன், அதற்கு முன் என் வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றான். இதற்கு திருமாலும் சம்மதிக்கிறார். பின் கயாசுரன், வேள்விக்கு தரப்படும் என் உடல் இருக்குமிடம் சிறந்த வழிபாட்டு தலமாக விளங்க வேண்டும். அனைத்து தெய்வங்களும் ஒன்று சேர்ந்து இங்கு வருவோருக்கு அருள் புரிய வேண்டும். மேலும் திதி தர்ப்பணம் செய்ய வருவோர்கள் அவர்களது முன்னோர்கள் பாவங்கள் நீங்கி அனைவரும் சொர்க்கம் சென்றடைய வேண்டும் என வேண்டினான். தன் இறப்பிற்கு பின்பும் தன் உடல் இருக்குமிடத்தில் வழிபடுபவர்கள் சொர்க்கம் சென்றடைய வேண்டும் என கயாசுரன் வேண்டியதை நினைத்து பெருமைப்பட்ட திருமால் வியப்படைந்து அவனது வேண்டுதலை ஏற்பதாக தெரிவித்தார். கயாசுரன் வடக்கு நோக்கி தலை வைத்து தெற்கு நோக்கி கால் நீட்டி படுத்தான். அவனது உடல் மீது பிரம்மாவின் தலைமையில் வேள்வி நடந்தது. கயாசுரனின் தலைப்பகுதியில் திருமாலும், வயிற்று பகுதியில் பிரம்மாவும், கால் பகுதியில் சிவனும் வேள்வி நடத்தினார்கள். வேள்வி நடக்கும்போது வெப்பம் தாங்க முடியாமல் கயாசுரனின் உடல் சற்று அசைந்தது. அப்போது திருமால் தர்மசீலா என்று குறிக்கப்பட்ட கல்லை எடுத்து கயாசுரனின் மார்பின் மீது வைத்து உடலை அசைவின்றி செய்ய வைத்தார். தர்மசீலா என்று குறிக்கப்பட்ட கல்லுக்கும் ஒரு கதை உண்டு. வேள்வி சிறப்பாக நடந்து முடிந்தது. பிறகு திருமால் கயாசுரன் மேல் இருந்த கல் மீது கால் வைத்து அழுத்தினார். கயாசுரனின் உடல் பூமிக்குள் புதைந்தது. அவன் உடல் புதைந்த இடம் கயா எனும் பெயர் பெற்றது. கயாசுரன் அசுர குலத்தில் தோன்றினாலும் தான் பெற்ற வரத்தால் அனைவரும் சொர்க்கம் செல்ல உதவியதாலும் திருமாலின் வேள்விக்கு தன் உடலை தானம் கொடுத்ததாலும் திருமாலின் திருவடிகளை அடைந்தான் கயாசுரன். திருமாலின் திருவடிப்பட்டதால் அவன் உடல் இன்னும் புனிதமடைந்தது. அவன் வேண்டுகோள்படி அனைத்து தெய்வங்களும் கயாவில் ஒன்று சேர்ந்தனர். மேலும் கயாவில் முன்னோர் வழிபாடு செய்து முன்னோர்கள் பாவம் நீங்கி சொர்க்கம் சென்றடைந்தனர். முன்னோர் வழிபாட்டுக்கு சிறந்த தலமாக கயா இன்றும் விளங்குகிறது. முண்டம், பிண்டம், தண்டம் இப்படி என்றால் என்ன? தேவப்பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் நீராடி பின் வேணிதானம் கருமதானம் செய்திட வேண்டும். அதன் பிறகு காசியில் இருக்கும் கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்துவிட்டு காசி விஸ்வநாதரை தரிசித்துவிட்டு அதன் பின் கயாவிற்கு தம்பதியராக செல்ல வேண்டும். அங்கு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபட வேண்டும். இதைத்தான் பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்பார்கள். அதாவது முதலில் பாவம் களைதல், அதன் பிறகு பாவம் அண்டாமல் தடுத்தல், அதன் பிறகு பாவம் நீங்கி கடவுளோடு இணைதல் என்பது இதன் பொருளாகும். மூன்று கயாவில் முன்னோர் வழிபாடு. திருமாலின் வேண்டுதலுக்காக தன் உடலை பெரிதாக்கினான் கயாசுரன்.
தலைப்பகுதியை பீகாரில் இருக்கும் கயாவிலும், வயிற்றுப்பகுதியை ஒடிசாவில் இருக்கும் ஜீஜாபூரிலும், கால் பகுதியை ஆந்திராவில் உள்ள பீட்டாபுரத்தில் இருக்குமாறு படுத்தான் கயாசுரன். வேள்வி முடிந்ததும் அவனது உடல் மண்ணுக்குள் புதைந்தது. பீகாரில் உள்ள கயாவை ஸ்ராகயா என்றும், ஒடிசாவில் உள்ள ஜீஜாபூரை நாபிகயா என்றும், ஆந்திராவில் உள்ள பீட்டாபுரத்தை பாதகயா என்றும் அழைக்கின்றனர். இந்த மூன்று இடங்களிலும் முன்னோர் வழிபாடு செய்பவர்கள் அவர்களது முன்னோர்கள் பாவங்கள் நீங்கி சொர்க்கம் சென்றடைவார்கள் என்பது ஐதீகம்.